வணக்கங்க, நான் உங்க ஸ்ரீராம் குமாரவேல் பேசுறேன். தட்டு வெட்டுற மிஷின் கான்செப்ட் வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வெட்டி வெட்டி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளைவீல் டைப் வந்துச்சு. அதாவது இந்த பெரிய ஃப்ளைவீலை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஹேண்டில் ரொட்டேட் பண்ண பண்ண சின்ன சின்ன பீசஸாக வெட்டி தரும். அதை நீங்க வந்து மாட்டுக்கு போற மாதிரி இருந்துச்சு. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மோட்டரைஸ்டா பண்ணியிருக்கோம். வெர்டிகல் சாப் கட்டர்லேயே வந்து பாத்தீங்கன்னா மோட்டரைஸ்டு கான்செப்ட் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த மிஷின் நிறைய பேத்துக்கு பிடிக்கும். அதனால இந்த மிஷினோட மாடல் நம்ம கம்பல்சரியாக வச்சிருக்கோங்க. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2 HP heavy duty motor நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு மணி நேரத்துக்கு 650 கிலோ பச்சை தீவனமும் 350 கிலோ வர தீவனமும் நீங்கள் வெட்டிக்க முடியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வெர்டிகல் சாப் கட்டர்ல மார்க்கெட்ல இருக்கிறத பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சேஃப் இல்லை. ஏன்னா பிளேடு வந்து ஃப்ரண்டேஜில் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம எம்கேவோட வெர்டிகல் சாப் கட்டர் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டா உங்களுக்கு சேஃப்டி ப்ரொவைட் பண்ணியிருப்போம். இந்த மெஷ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளேடு இருக்கிற செட்டப்பை கம்ப்ளீட்டா கவர் பண்ணிரும். நீங்க விரல் வச்சாலும் உள்ள போகாது. ஸோ கம்ப்ளீட்டா சேஃபா டிசைன் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா வெர்டிகல் சாப் கட்டர்ல வெட்டும் போது தீவன தட்டு வந்து செதறும்னு சொல்லுவாங்க. நம்மளோட எம்கேவோட வெர்டிகல் சாப் கட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ட்ரே பின்னு கொடுத்துருக்கோம். நீங்க தட்டு வெட்டினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பின்னுல ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கீழே அப்படியே கலெக்ட் ஆகும். தட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல உங்களுக்கு கம்ப்ளீட்டா கவர் ஆகிறதுனால வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா நீங்க அள்ளி மாட்டுக்கு போட்டுக்க முடியும். வெர்டிகல் சாப் கட்டர் விரும்புறவங்களுக்கு இது one of the best choice. நம்ம ரொம்ப காம்பாக்டாகவும் இந்த மிஷினை டிசைன் பண்ணியிருக்கோம். மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி ரொம்ப பெருசாகவும் ரொம்ப வெயிட்டாகவும் நம்ம டிசைன் பண்ணல. ரொம்ப காம்பாக்டாகவும் ஹேண்டியாகவும் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். நம்ம வெர்டிகல் சாப் கட்டரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க சேல்ஸ் டீம் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நன்றி.